அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவை தான் பார்க்க போகிறோம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது மூன்று விதமான ஏஞ்சல் நம்பரை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கிறதுக்கும் அதே போல் வந்து பணம் வரவில் அதிரடி மாற்றம், இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் உங்களை தேடி கண்டிப்பாக வரும். அதே போல் வெளியில் நீங்கள் ஏதாவது பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டீங்க, நகையை கொடுத்து ஏமாந்துட்டீங்கன்னா அந்த நகையும் பணமும் உங்களை தேடி வர்றதுக்கான ஏஞ்சல் நம்பர் பார்க்க போகிறோம். அடுத்தது நம்ம வீட்டில் இருக்கிற தீய சக்திகள் விலகிறதுக்கும், அதாவது நெகட்டிவ் எனர்ஜி முற்றிலும் நீங்கிறதுக்கும் ஒரு நம்பர் பார்க்க போகிறோம். இது மூணுமே உங்கள் வாழ்நாள் முழுவதும் பலன் கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான நம்பர். இந்த மூன்று நம்பரை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே ஒரு சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்கிறாங்கம்மா. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சிஸ்டர், நீங்கள் சொல்கிற எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை சிஸ்டர். என் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். நீங்கள் சொன்னதில் என்னால் முடிஞ்ச மந்திரம் அண்டு சுவிட்ச் வேர்ட்ஸ் எல்லாம் சொன்னேன். இப்போ எனக்கும் என்னுடைய சிஸ்டருக்கும் ஒரே ஸ்கூலில் ஹையர் கிளாஸில் டீச்சிங் ஒர்க்கு கிடைத்து விட்டது. ரொம்ப ரொம்ப நன்றி sister. Varahi Amman make miracle in my life. Om Vajrakosham, Om Varahi, thank you. உங்கள் சேவை தொடரட்டும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சகோதரி சொல்கிறது முற்றிலும் உண்மை. நம்ம சேனலில் சொல்கிற மிராக்கல் நம்பர்ஸ், மந்திரம், சுவிட்ச் வேர்டு இதெல்லாம் மிகவும் பவர்ஃபுல்லானது. நம்பிக்கை வைத்து கடின முயற்சியோடு நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடியது. அதனால் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அதே போல் இன்றைய பதிவில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எது செய்தாலுமே நமக்கு தடையாக வருது. என்ன தான் மந்திரம் சொன்னாலும் பூஜை பண்ணாலும் எனக்கு மட்டுமே எதுவுமே நடக்க மாட்டேங்குது. வீட்டில் அடிக்கடி பிரச்சனை வருது, எதை செய்தாலும் தடைகளாக இருக்குது, எதுவுமே எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? இது வந்து நம்ம வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிறதுனால இது போல் விஷயங்களெல்லாம் நடக்கும். கண்திஷ்டியாக இருக்கலாம், வேறு ஏதாவது ஒரு தீய சக்திகளாக இருக்கலாம், இல்லை பில்லி சூனியம் ஏதாவது நமக்கு செஞ்சிருந்தா கூட இந்த நம்பரை உங்கள் வீட்டு நிலவாசலில் எழுதி வைக்கும்போது கண்டிப்பாக அந்த நெகட்டிவ் எனர்ஜியை முற்றிலும் இதை அப்சர்வ் பண்ணிக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் முழுவதும் நீங்கிறதுக்கு இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதனால் இந்த நம்பரை உங்கள் வீட்டு நிலவாசலிலையும் எழுதலாம், இல்லைன்னா உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியில் இருக்கிற செவுத்துலேயுமே இந்த நம்பரை குங்குமத்தால் நீங்கள் எழுதலாம், இல்லைன்னா ரெட் கலர் மார்க்கர் இல்லை ஸ்கெட்ச் பென்னால் எழுதலாம். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, seven one nine three one seven one nine three one அப்படின்ற இந்த நம்பரை உங்கள் வீட்டு நிலவாசலுக்கு வெளியில் குங்குமத்தாலையும் எழுதலாம், இல்லை வந்து மார்க்கர் இல்லை ஸ்கெட்ச் பென்னு இல்லைன்னா பெண்ணாலேயுமே ரெட் கலர் பெண்ணாலே எழுதும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் முழுவதும் நீங்கும். எதிர்மறை ஆற்றல்கள் முழுவதும் நீங்கி நேர்மறை ஆற்றல்கள் உங்கள் வீடு முழுக்க பரவ ஆரம்பிக்கும். தெய்வ சக்தியோட ஆற்றல் அதிகரிக்கும். அதனால் மறக்காமல் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை நீங்கள் வந்து உங்கள் நிலவாசலுக்கு வெளியில் எழுதலாம். அடுத்த வர வெள்ளிக்கிழமை இந்த நம்பரை அழைச்சிட்டு திருப்பி இது போல் நீங்கள் அடிக்கடி, அதாவது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை எழுதி வச்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கிறதுக்கும் பண வரவில் அதிரடி மாற்றம், அதாவது பணம் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களை தேடி வரும். ஏதாவது ஒரு அவசர சூழ்நிலைக்கு உங்களுக்கு பணம் தேவைப்பட்டாலும் இந்த நம்பரை நீங்கள் எழுதலாம். இல்லைன்னா நீங்கள் எப்பொழுதுமே உங்களுடைய இடது கையில் வாட்ச் கட்டுற இடத்துல ரெட் கலர் பென் இல்லைன்னா ப்ளூ கலர் பெண்ணால் இந்த நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு நம்பரையும் நீங்கள் எழுதலாம். முதல்ல ஒரு நம்பரை எழுதுங்க. சப்போஸ் அது உங்களுக்கு வந்து பலன் தரலைன்னா அடுத்த நம்பரை எழுதுங்க. இது ரெண்டுமே ஒரே நம்பர் தான். இது ரெண்டையுமே உங்கள் கையில் எழுத முடிஞ்சாலும் எழுதுங்க. ரெட் கலர் பென் இல்லைன்னா ப்ளூ கலர் பெண்ணால் எழுதுங்க. இடது கையில் வாட்ச் கட்டுற இடத்துல one nine nine six two one one four four comma one nine nine six two one one four seven இந்த ரெண்டு நம்பருமே பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான மேஜிக் நம்பர். நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும். உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் ஏதாவது ஒரு வழியில் பணம் இருந்து கொண்டே இருக்கும். பணம் இல்லை கிடைக்கல அப்படின்ற வார்த்தையே இருக்காது. அதனால் இதை உங்கள் கையிலையுமே எழுதலாம். அதே போல் ஒரு நோட்டில் இந்த நம்பரை அடிக்கடி எழுதிட்டே வாங்க. நீங்கள் உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்பட்டுச்சுன்னா, ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் தேவைப்பட்டதுன்னா அந்த அமௌண்ட்டை எழுதி அதுக்கு கீழே இந்த நம்பரை நீங்கள் எழுதிட்டே வாங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்ட பணம் நிச்சயமாக கிடைக்கும். பண வரவில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் வெளியில் கொடுத்து ஏமாந்த பணம், கடனாக கொடுத்துருப்பீங்க, இல்லை வேறு எதற்காக பணம் கொடுத்துருப்பீங்க, அவங்க உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, உங்களை ஏமாற்றிட்டே இருப்பாங்க. அதே போல் நகையும் வாங்கி ஏமாற்றிருப்பாங்க. இது போல் உங்கள்கிடம் இருந்து வாங்கின பணத்தை திருப்பி வசூல் செய்து கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மேஜிக் நம்பர். இந்த நம்பரை உங்களுடைய இடது கையில் வாட்சி கட்டுற இடத்துல எழுதி அடிக்கடி பார்த்து சொல்லிக்கொண்டே இருங்க. அதே போல் நீங்கள் கடனாக கொடுத்த பணத்தை ஒரு நோட்டில் எழுதி அதுக்கு கீழே இந்த நம்பரை எத்தனை முறை நிறைய தடவை எழுதுங்க. எத்தனை முறை எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு மிக விரைவில் நீங்கள் கொடுத்த பணம் உங்களை தேடி வரும். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா two three two three eight three eight two three two three eight three eight அப்படின்ற நம்பரை எத்தனை முறை சொல்கிறீங்களோ, சப்போஸ் உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் நீங்கள் வெளியில் கொடுத்துட்டீங்க, அந்த பணம் உங்களுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த அமௌண்ட்டை மனசில் நினச்சிக்கோங்க, இந்த நம்பரை சொல்லுங்கள். இதை சொல்கிறதுக்கு முன்னாடி எந்த ஒரு ஏஞ்சல் நம்பர், மந்திரம், சுவிட்ச் வேர்டு எதை சொல்ல போகிறீங்களோ அதற்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வத்தையும் நம்ம இஷ்ட தெய்வமாக வணங்கும் சாயப்பா வராகி அன்னையிடமும் இந்த பிரபஞ்சத்துக்கும் நன்றியை சொல்லிட்டு கண்டிப்பாக நான் இதை சொல்ல போகிறேன். நிச்சயமாக நான் கொடுத்த பணம் வந்துடும், நான் கேட்ட பணம் வரும், நான் நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எதை செய்தாலுமே அது வந்து நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். முதல்ல அவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் எந்த நம்பராக இருந்தாலும் எந்த மந்திரமாக இருந்தாலும் நமக்கு வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதனால் அவங்களுக்கு முதல்ல நன்றியை சொல்லிவிட்டு இந்த நம்பரை சொல்லுங்கள். இந்த நம்பரை எத்தனை முறை உங்களால் எழுத முடியுதோ நீங்கள் எழுதலாம். ரெட் கலர் பென்னு இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் நோட்டில் நீங்கள் எழுதுங்க. அதே போல் உங்கள் கையிலையும் எழுதிட்டே வாங்க. இதை வந்து உங்களுடைய பணம் நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கிற வரைக்குமே இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. எப்பொழுது வேண்டுமென்றாலும் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் எத்தனை முறை வேண்டுமென்றாலும் நீங்கள் எழுதலாம். நம்பிக்கையோட முழு நம்பிக்கையோடு எழுதணும். இதை நான் செஞ்சேன்னா கண்டிப்பாக என்னுடைய பிரார்த்தனை நிறைவேறும் அப்படின்னு நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுத்தே தீரும். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. நான்வெஜ் சாப்பிட்டாலும் எழுதலாம், மாதவிடாய் காலத்திலும் தாராளமாக எழுதலாம். முழுக்க முழுக்க நம்பிக்கையை சார்ந்த விஷயந்தான். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புத மாற்றத்தையும் ஒரு மிராக்களை ஏற்படுத்தி தரக்கூடிய மூன்று விதமான மேஜிக்கல் நம்பர் கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.